அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 8/9/2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 23ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:04 சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் கெட்ட எதிர்மறையான சக்திகளை நீக்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையக்கூடிய நல்ல பலன்கள் சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் சென்று முயற்சி செய்து பாருங்கள். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது மனதில் ஏற்படக்கூடிய பதட்டத்தையும் பாதுகாப்பின்மை உணர்வையும் கட்டுப்படுத்த வேண்டும். அவநம்பிக்கை எண்ணங்களை வளர்க்க வேண்டாம். இன்று சாதகமான நாளாக உங்களுக்கு இருக்கும். நம்மால் சாதிக்க முடியும் என்று எண்ணுங்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை ஆற்ற முடியும் என்ற உறுதி உங்களிடம் காணப்படுகிறது. உணர்வின் மூலமாக இன்று தடைகளை தாண்டி செல்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை இன்று சமாதானப்படுத்துவதை கடினமாக உணர்வீர்கள். தேவையற்ற விஷயங்களை பேசுவதை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவிற்கான சாத்தியம் இல்லை. அதிக செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. பணிகளை முன்கூட்டியே திட்டமிட வேண்டியது நல்லது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பது ஏற்றது அல்ல. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் சில தைரியமான முடிவுகளை எடுப்பீர்கள். பணிகளை கவனமாக கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை எளிய விஷயங்களை கூட இன்று தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். இது இன்றைய நாளின் மகிழ்ச்சியையும் திருப்தியையும் பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக பணம் சம்பாதிக்க இயலாது. அதிக செலவினங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்வுடன் காணப்படுவீர்கள். மனதில் தெளிவு காணப்படும். உங்களது திறமைகளை அறிந்து அதனை சிறந்த தகவல் பரிமாற்ற முறையில் வெளிப்படுத்துவீர்கள்.
பணியை பொறுத்தவரை மேலதிகாரிடமிருந்து இன்று திறமைக்கு பாராட்டு பெறுவீர்கள். பணியில் உங்களது தனித்தன்மையை காட்டுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் உங்களது நேரத்தை கழிப்பீர்கள். துணையை நண்பர்கள் வீட்டிற்கு அழைத்து செல்வீர்கள். அவருடைய பாராட்டை பெறுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் அதிக பணம் காணப்படலாம். அதனை சிறப்பான முறையில் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முழு ஆரோக்கியம் என்று காணப்படுகிறது. உங்களது தேக ஆரோக்கியமும் ஆற்றலும் சிறந்து காணப்படும் நாளாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாளை ஆன்மீக ஈடுபாட்டிற்கு பயன்படுத்துங்கள். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு ஒன்றே திருப்திக்கான சிறந்த வழி. இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சுமூகமானதாக இருக்காது. அதிக பணிகளை எதிர்கொள்ள நேரிடலாம். இதனால் பதட்டம் சிறிது அதிகரிக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான அணுகுமுறையில் சிறிய விஷயங்களையும் தீவிரமாக பார்ப்பீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பிரச்சனை நிறைந்து காணப்படலாம். அதிகரிக்கக்கூடிய செலவினங்கள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். தேவையற்ற பொறுப்புகளை சுமக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தந்தையினுடைய உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் வெற்றியவை காண்பீர்கள். இன்றைய நாள் உங்களது பணியை பொறுத்தவரைக்கும் பணி சூழ்நிலை சாதகமானதாக இருக்காது. பணிக்கு அங்கீகாரம் கிடைக்காதது போல உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கடுமையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. அதிகரிக்கும் செலவுகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொடை மற்றும் கால் வலியால் அவதிப்படுவீர்கள். உடற்பயிற்சி உங்களை திடமாக வைத்திருக்க உதவும். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் பரபரப்பான நாளாக உங்களுக்கு காணப்படுகிறது. உணர்ச்சி கண்டு மகிழ்வீர்கள். இன்று உங்களது நலனை மேம்படுத்தக்கூடிய முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களது சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். செயல்திறன் அதிகரித்துக் கொள்வதற்கான புதிய வழிகள் கிடைக்கப் போகிறது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு துணையுடனான அன்பு பிணைப்பு வலுப்பெறும். இந்த வகையில் அன்போடு நடந்து கொள்வீர்கள். இன்று நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியாக இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் நீண்ட கால நிலுவைத் தொகைகள் கைக்கு வந்து சேரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. சிறப்பான தேக ஆரோக்கியம் காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களில் மிகவும் கவனமாக மேற்கொள்ள வேண்டியது நல்லது. திட்டமிட்ட முறையிலான அணுகுமுறை மூலமாக இன்றைய நாளை மதிப்பு மிக்கதாக மாற்றுவீர்கள்.
பணியை பொறுத்தவரை பணிபுரியவர்களுடன் நல்லுறவு காணப்படும். நேர்மையான இன்று அணுகுமுறை மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சி, இனிமை, நகைச்சுவை என உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். சிறிய அளவிலான கடன் வாங்க உங்களது தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை காணப்படக்கூடிய வலிமை மற்றும் சுறுசுறுப்பு காரணமாக இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் தேவையற்ற மனக்கவலைகள் உங்களுக்கு காணப்படலாம். அதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நேர்மறையான எண்ணங்களை மேற்கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். இது ஏற்படாமல் இருக்க அதிக கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை மனக்குழப்பங்கள் காணப்படலாம். இன்று அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் உங்களது மனதை அமைதியாக வைத்திருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. சில இழப்புகள் காரணமாக ஏமாற்றத்தை சந்திப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பது கடினம். கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். இன்று உங்களது செயல்களில் சிறிது கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது ஏமாற்றங்களையும் தடைகளையும் சந்திக்க நேரிடலாம். சக பணியாளர்களுடனான தொடர்பு பயனுள்ளதாக இருக்காது. நீங்கள் பணிகளை முன்னுரிமைப்படுத்தி தக்க நேரத்தில் முடிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அமைதியற்ற உணர்வு காணப்படுவீர்கள். எனவே எதையும் எளிதாக எடுத்துக்கொண்டு நட்பாக நடந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் பற்றிய கவலை உங்களிடம் காணப்படலாம். அதிக செலவுகள் உள்ள காரணத்தால் பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது தாயின் உடல்நிலையில் சில பிரச்சனைகள் காண்பதற்கான வாய்ப்புள்ளது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது பணிகளை முடிக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்று உங்களுடைய வளர்ச்சி உறுதி. நீங்கள் அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் நல்ல முடிவுகளை எடுக்க முடியும். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் பெறுவீர்கள். தரமான பணிகளை வழங்குவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசுவதை மகிழ்ச்சியாக உணர்வீர்கள். இருவரும் இணைந்த நேரத்தை சிறந்த முறையில் கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை பாதுகாப்பானதாக இருக்கும். பணத்தை பொறுத்தவரை பயனுள்ள வகையில் முடிவுகளை எடுப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் சிறந்த ஆற்றலுடனும் சிறந்த ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீராக செல்லக்கூடிய நாளாக அமைகிறது. மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். முன்னேற்றத்திற்கு நீங்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை நிரூபிப்பீர்கள். பணிக்கு சிறந்த அங்கீகாரம் பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உறவு முறையில் ஆர்வத்தோடு இருப்பீர்கள்.
இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே திருப்தி காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக பணம் காணப்படும். உற்சாகமான அணுகுமுறை காணப்படும். நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் அமைதியும் நேர்மறை ஆற்றலையும் உணர்வீர்கள். ஆரோக்கியம் இன்று சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை நீங்கள் சுமூகமாக மேற்கொள்வீர்கள். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை அதிகமான பணிகள் இன்று காணப்படலாம். பணியில் தவறுகள் நேர வாய்ப்பிருப்பதால் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேசுவதன் மூலமாக நல்லுறவை வளர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கணிசமான தொகையை சம்பாதிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் காணப்படாது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.